Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் குட்டி போண்டா செய்ய போகிறோம். அதுவும் ரவையை வச்சு. இந்த ரவையை வச்சு நம்ம வடையோ போண்டாவோ எப்போ செஞ்சாலும் ரொம்ப ஹார்டாகவே வரும். சாப்பிடும்போது ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதே மாதிரி ரவையை ஒரு வித்தியாசமான மெத்தடில் நம்ம குட்டி போண்டா செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட உளுந்த வடை அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு குட்டி போண்டா இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கே இப்போவே நீங்கள் இந்த குட்டி போண்டா செஞ்சு அழகாக சாப்பிடலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரவையை வச்சு ஒரு குட்டி போண்டா நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ரவை வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் எடுத்துருக்கோம். நான் இப்போ ஒரு கப்பு இதில் சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் ரவை இதில் நம்ம சேர்த்தாச்சு. இதை நம்ம நல்லா ஒரு 4 சுற்று விட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக அடித்து எடுத்துக்கிறணும் மிக்சி ஜாரில். இப்போ நம்ம எடுத்துக்கூடிய ரவையை நல்லா இந்த மாதிரி நல்லா புதுசாக, ரொம்பயும் ரொம்ப பவுடர்லாம் ஆக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா ஒரு 4 சுற்று எடுத்து எடுத்து வச்சுக்குவோம். ஏன் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து ரவை போண்டா அந்த ரவை வடை போடும்போது ரொம்பயும் அந்த நெரு நெருன்னு இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம அடிச்சுட்டு ஊற வச்சுட்டோம்னா நம்ம கொஞ்சம் நைஸாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி அடிச்சு வச்சுருக்கோம். ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த எல்லா ரவையும் பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய ரவையை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மெஷர்மெண்ட் கப் ரவை எடுத்து இந்த மாதிரி பொடிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு தயிர், 3/4 கப்பு தயிர், ரொம்பயும் புளிக்காத தயிர், நல்லா ஓரளவுக்கு நம்ம சாதாரணமாக ஊற்றி வச்சுருக்கக்கூடிய தயிரை தான் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ரவையை வந்து இந்த தயிர்லேயும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அது ஊறுற அளவுக்கு நம்ம மிச்சத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறணும். அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊறட்டும், அந்த ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரவை வடைக்கு வந்து ரவை தயிர் எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடணும். நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறின பிறகு நம்ம இதுக்கு மற்ற சேர்மான பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் தான் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு, ஏன்னா இது வந்து கொஞ்சம் நைஸாகவே வெட்டிடுங்க. வெட்டும்போது பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அது எத்தனை கொத்தலமாக இருக்கும். அதனால் வெட்டும் போதே கொஞ்சம் நைஸாக வெட்டி அதை நல்லா இந்த மாதிரி உதுத்து சேர்த்துருங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி, காரத்துக்கு இதுதான் காரம், நம்ம எவ்வளோ தேவையோ அந்த காரத்தை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். மல்லியலை கொஞ்சமாக இந்த மாதிரி பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை 2 கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிட்டு சேர்த்துருங்க, முழுசாக போட வேண்டாம். இஞ்சி துண்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 இஞ்சி, இந்த 2 இஞ்சி அளவு, அதாவது இஞ்சி 2 இஞ்சி அளவு எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா சிலருக்கு இஞ்சி பிடிக்கலை அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, பிடிக்கிறவங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூனு சீரகம் அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், சோடாப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோடாப்பு, அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு நம்ம தேவைத்தக்கன சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த போட்ட பொருட்கள்லாம் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். ஏன்னா கலந்து விட்டால் தான் நமக்கு தெரியும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு சேர்க்க வேண்டியிருக்குன்னு. இப்போ நம்ம வந்து மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு நல்லா இந்த அளவுக்கு தொலியை உரிச்சிட்டு மசிச்சுட்டு நம்ம இந்த ரவை இதோட சேர்க்க போகிறோம். இது சேர்த்தோம்னா நல்லா நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும், நல்லா ஒரு சாஃப்டாகவும் வரும். நம்ம வந்து வெறும் ரவையில் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு நம்ம பண்ணோன்னா நம்ம அந்த வடை வந்து நல்லா ரவை வடை நல்லா அருமையாக இருக்கும். ரவை வடை, rava bonda நம்ம உருட்டி தான் போட போகிறோம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சுட்டு நம்ம இதிலே சேர்த்துடலாம். இப்போ ஒரு தடவை நல்லா அந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து அந்த ரவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துட்டோம்னா, 2 உருளைக்கிழங்கு சேர்த்துட்டோம்னா இந்த நார்மலாக போடக்கூடிய வடையை விட கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் ஊற்றி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அப்புறம் கண்டிஷன் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா 2 தடவை அந்த நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம இப்படி எடுத்தோம்னா அப்படி எடுத்து அப்படி முள்ளி எடுத்து அப்படியே எண்ணெயில் போடுற மாதிரி இந்த மாதிரி இந்த கண்டிஷனில் இப்படி எடுத்தோம்னா அப்படி எடுத்து அப்படி டக்குன்னு எண்ணெயில் போடுற மாதிரி இந்த மாதிரி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வந்து எல்லாமே மாவு தயாராகிடுச்சு, எண்ணெயும் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடு, அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. தண்ணியை நனைச்சிட்டு தண்ணியை உதறிட்டு அப்படின்னா தான் மாவு நமக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஓரத்துகளில் அப்படியே அமைக்கிட்டு அப்படியே எடுத்து கொண்டு வந்து அப்படியே அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து அப்படியே சின்ன சின்ன போண்டா, அதாவது குட்டி குட்டி போண்டா, அது நமக்கு நல்லா வெந்துடும், உள்ளே வந்துடும், வெளியே வந்துடும், நல்லா அருமையாக இருக்கும். ரவை வடை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது கச்சிதமாக வந்திருக்காது. ஏன்னா அது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஊற வச்சு நல்லா பண்ணாதான் நல்லா வரும். அந்த அளவுக்கு போட்டுட்டு இதை நம்ம அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு நமக்கு அந்த ஒன் சைடு பூரா புரோன் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே லேசாக புரட்டி விட்டுக்கலாம். அருமையாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா அதுவே நம்ம எடுத்து போட்டாலே அது ஷேப்பாக நல்லா உருண்டை உருண்டையாக வந்துடும். குட்டி போண்டாக்கள்லாம் நல்லா எண்ணெயில் நீந்தி வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அப்பப்போ அந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா அது உருண்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து உள்ள வரைக்கும் ஃபுல்லாகவே மாவுல போடுறதுனால அது வரதான் செய்யும். ஆனால் கரெக்டாக வெந்து உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். நம்ம எடுத்துட்டு அப்புறம் நான் பிச்சு காமிக்கிறேன், நல்லா அருமையாக வந்திருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து நுர அடங்கணும்னாக்கா எல்லாமே ரொம்ப முருகலாயிரும். நம்ம போண்டாக்கெல்லாம் ரொம்ப முருகலாயிரும். இந்த அளவுக்கு வெந்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும்.
நமக்கு ரவை போண்டா நல்லா அருமையாக தயாராகிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எப்படி போடணும்னு நான் வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அருமையாக சொல்லியிருக்கோம். குட்டி குட்டி போண்டாவுக்கு தேங்காய் சட்னி, கெட்டியாக மல்லி சட்னி தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நான் கூட இவ்வளோ எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு சுவை வந்து நல்லா அருமையாக இருக்குது. சுவை வந்து இந்த மல்லி சட்னியும் தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சு இந்த மாதிரி குட்டி போண்டாக்களை போட்டு இப்படி குமிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்தில் காலியாயிரும். நல்லா அருமையாக ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு ரவை வடை, rava bonda, kutty bonda, குட்டி வடை போட்டு தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.